இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இறை நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையும் கூட திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் எண்ணங்களை, இயக்கங்களை, எதிர்பார்ப்புகளை, முயற்சியும் காரியங்களையும் நம் திருதி ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க நம்முடைய திருதி ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து பயணிக்கும்படி உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். இந்த நாளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு இளைஞன் குடிசைவாழ் பகுதி மக்கள் மத்தியிலே நடந்து சென்றான். செல்கின்ற போது பார்க்கின்றான், பசியும் பட்டினியும் வயிறொட்டிய மக்கள். ஆண்டவர் மேல் கோபம் கொள்கிறான். கடவுளே, இது உமக்கு நியாயமா? பட்டினியாகவும் பசியாகவும் வயிறொட்டி கிடக்கின்றார்களே, நீர் பார்த்து கொண்டுதானே இருக்கிறே என்று. வானத்திலிருந்து ஒரு குரல் வந்ததா, நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன், இவை அத்தனையும் செய்வதற்காகத்தான் நான் உன்னை படைத்திருக்கிறேனே, நீர்தான் ஏதாவது செய்ய வேண்டும் இந்த மக்களுக்கு என்று குரல் வந்ததா. பிரியமான சகோதர சகோதரிகளே, யார் செய்வார்? நாம் ஒவ்வொருவரும் தான் செய்ய வேண்டும். இன்றைய நாளுடைய நற்செய்தியில் அதுதான் நடக்கின்றது. பிலிப்பால் முடியவில்லை. அந்திரேயா 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு ஒரு சிறுவன் இருக்கின்றான் என்று அடையாளம் காண்பிக்கின்றார். அந்த சிறுவன் தன்னிடம் இருந்ததை கொடுக்கவில்லை என்றால் அங்கு பெரிய அற்புதமும் அதிசயமும் செய்திருக்க முடியாது. சிறியவற்றை கொடுத்தான். ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை செய்கின்றார். இன்று நாம் ஒவ்வொருவரும் கொடுக்கின்ற போதுதான் சிறுதுளி பெருவெள்ளம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த கொடுக்கக்கூடிய மனம், அந்த கொடுக்கக்கூடிய உள்ளம், அந்த கொடுப்பதில் நிறைவு காண வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியில நாம் வாசிக்க கேட்கின்றோம். அது மட்டுமல்ல, 5000 மக்கள் உண்ட பின் 12 கூடை நிறைய மீதி இருந்த அப்பங்களையும் மீன் துண்டுகளையும் சேகரிக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு 5000 பேருக்கு உணவு கொடுத்த நம்முடைய தேவன் நம்மை பராமரிக்க மாட்டாரா? நாம் கேட்பதை கொடுக்க மாட்டாரா? அல்லது நம்மேல் இரக்கமும் கருணையும் கொள்ள மாட்டாரா? கண்டிப்பாக, நிச்சயமாக.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய VIP. நாம் கேட்பதற்கு முன்பாகவே நம்முடைய தேவைகளை அறிந்து வைத்திருக்கின்றார் நம்முடைய தேவன். நிச்சயமாக இதோ உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும் என்று நாம் சிறிதளவு கொடுத்தோம் என்றால் ஆண்டவர் நம்மை வைத்து நம் சார்பாக பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் அவருடைய ஒத்துழைப்பு எப்படி கிடைக்கும்? நான் ஒத்துழைக்கவில்லை என்றால் அவர் என்னோடு எப்படி ஒத்துழைப்பு கொடுப்பார்? நான் என்னால் முடிந்த அளவிற்கு ஆண்டவருக்கு கொடுப்பேன். அது நேரமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், அது என்ன உதவியாக இருக்கலாம், ஆலோசனையாக இருக்கலாம். ஆண்டவர் பல விதத்துல நமக்கும் அல்லது மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கொடுக்க தவறினால் அவரும் கொடுப்பதை நிறுத்தி விடுவார். அந்த சிறுவன் கொடுத்ததால் அங்கு அற்புதமும் அதிசயமும் நடந்தது என்று நாமும் கொடுப்போம். அப்படிப்பட்ட அற்புதத்தையும் அதிசயத்தையும் நாமும் நம்முடைய வாழ்க்கையில நம் தேவன் செய்வார். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்று அந்த சிறுவன் வைத்திருந்த 5 அப்பங்களை 2 மீன்களையும் கொண்டு 5000 பேருக்கு நீ பகிர்ந்து கொடுத்தீரப்பா. எவ்வளவு பெரிய அற்புதம்! நீ அந்த மக்கள் மேல் பரிவு கொண்டீர். அவர்கள் அவனுடைய சொற்பொழிவை கேட்பதற்காக இரவு பகலாக எவ்வளவோ தூரத்திலிருந்து பயணித்து கால்நடையா வந்து சேர்ந்தவர்கள். அப்பா தகப்பனே, எங்களையும் கண்ணோக்கி பாரும், எங்களை ஆசீர்வதியும். இன்றைக்கு நிறைய தேவைகள், தேவையற்ற தேவைகளோடு நிறைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்தே ஆக வேண்டும் என்ற நினைப்பில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்பா, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை. எல்லா சூழ்நிலைகளும் மாற வேண்டும். எங்களை இன்னும் தொடர்ந்து ஆசீர்வதித்து உடைய வல்லமையால், உடைய கிருபையால், உடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பி நிறைவுள்ள மக்களாக என்று வாழ கிருபை தரும்படியாகவும், மற்றும் மற்றவரோடு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய எங்களால் முடிந்ததை நாங்கள் பிறருக்கு செய்வோம், பிறருக்கு கொடுப்போம் என்று அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.